இந்த வாரம் pepperstvdougle.comல நீங்க பார்க்க போற கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா,
என்னன்னா குடும்ப பிரச்சனை தாங்க. அதாவது வீட்டு பிரச்சனை வீட்டோட முடிச்சணும், தெருக்கு கொண்டு வந்தோம் நாரி போயிடுதான் நாசுக்கா சொல்ல போறோம். காஞ்சூர் போலாமா?
பின்ன வீட்டுக்கு போலாமா? வா காஞ்சிட்டு போலாம்.
வா.
வா. peppers TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சொல்வதெல்லாம் உடான்ஸ் நிகழ்ச்சியில பார்க்க போறது என்னன்னா, பெண்கள் பல இடங்கள்ல பாதிக்கப்படுறாங்க, பல நேரங்கள்ல பல பேரால பாதிக்கப்படுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் சில கல்யாணமாகாத ஆண்கள், காதலியால கைவிடப்பட்ட ஆண்கள். பொதுவா ஒரு பெண்மணி காலையில, அதாவது வேலைக்கு போற பெண்மணி காலையில எழுந்து வேலைக்கு அவசர அவசரமா கிளம்பி போய் பஸ் ஸ்டாப்ல என்ன பஸ் வர்றதில்லை. அப்படியே வந்தாலும் அந்த பஸ் கூட்டமா வருது. கூட்டமா வர பஸ்ல ஆண்கள் மட்டும்தான் ஃபுட்போர்ட் அடிக்கிறாங்க. ஆனா பெண்களுக்கு அந்த சுதந்திரம் கிடையாது, ஃபுட்போர்ட் அடிக்கிற சுதந்திரம் கிடையாது. நீங்க சுதந்திரத்தை கொடுத்து பாருங்க, அவங்க சென்டர் போர்டே அடிப்பாங்க. ஆனா அவங்க கொடுக்கறது இல்லை. அப்படியும் அந்த நெரிசல்ல உள்ள தள்ளி போய் உள்ள எல்லாரும் தள்ளிக்கிட்டு போய் உள்ள நின்னா பல ஆண்கள் அயன் பண்றாங்க. போன்ல வந்து சார்ஜ் நம்ம எப்படி போடுவோமோ அந்த மாதிரி சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஃபுல் பேட்டரியை வந்து சார்ஜ் பண்ணிக்கிட்டு தான் கீழே இறங்குறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது பெண்களால் எப்படி வந்து ஒரு ஒரு சுதந்திரமா நடமாட முடியும் சொல்லுங்க? அந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியில பல பேரால பாதிக்கப்பட்டு, அவமானப்பட்டு, அசிங்கப்பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு இப்படி இருக்கிற ஒரு பெண்மணி இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அவங்கள நம்ம கூப்பிடுவோம். வாமா. வணக்கம்மா.
வணக்கம் மேடம்.
என்னம்மா உன் பேர் என்னம்மா?
என் பேர் சில்பா செட்டிங்க மேடம்.
தீஞ்சு போன சட்டி மாதிரி இருக்குமா? உனக்கு யாரும்மா அந்த பேர் வச்சது?
ஒரு ஜோசியக்காரர் வச்சார் மேடம்.
அவர் என்ன செத்து போயிருப்பாரு?
இருக்கலாம் மேடம், தெரியல எனக்கு மேம்.
இல்ல செத்து போயிருப்பாரு, நீங்க வேணா விசாரிச்சு பாரு.
இருக்கும் மேடம்.
சரி, உங்க ஊர் எங்கம்மா?
என் ஊர் வந்து பழவேற்காடு மேடம். அதில் குர்காம் ஒன்று இருக்குது மேடம். அதில் தான் மேடம் நான் பிறந்தேன் வளர்ந்தேன் எல்லாமே.
பழவேற்காடே கிராமம் தானேம்மாவா?
ஆமாம் மேடம்.
அதுக்குள்ள ஒரு குக்கிராமமா?
ஆமாம் மேடம்.
சரி, ஓகே. உனக்கு என்னம்மா பிரச்சனை?
என் புருஷன் இருக்கார்ல மேடம்.
உன் புருஷன் இருக்காராம்மா?
ஆமாம் மேடம்.
ஆ, சொல்லும்மா.
டெய்லி குடிச்சிட்டு வந்து என்னை அடிக்கிறார் மேடம். ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்து அடிக்கிறார் மேடம்.
ஏம்மா ஒரு ஃபுல்லு வாங்கினா அதை ஃபுல்லா குடிக்காம குவார்டர் குடிச்சா எப்படிம்மா? ஃபுல் வாங்கினா ஃபுல்லாக தான் குடிக்கணும்.
மேடம் லூசுத்தனமாலாம் பேசாதீங்க மேடம்.
என்னம்மா?
நான் கேட்டால் அடிக்கிறார் மேடம்.
ஏம்மா அவனே யார் கை காலில் விழுந்து யாரு கிராக்கி விட்டு அதை வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டானோ, எந்த கல்யாணத்துக்கு போனானோ, யார் கொடுத்தாங்களோ அதை அவன் குடிக்கிறத நீ கேட்டா எப்படிம்மா?
ஐயோ அதெல்லாம் இல்லை மேடம். ஏன்டா இப்படி குடிச்சிட்டு உடம்புக்கு ஏத்துறேன்னு கேட்டால் அடிக்கிறான் மேடம்.
ஏன்டா உடம்பு கெடுத்துக்கிறேன்னு கேட்டா அடிக்கணும். சரி, வேற என்னம்மா பண்றான்?
நைட் ஆனால் காலை போடுறாரு மேடம்.
ஏம்மா, ஒரு புருஷன் காலை போடுறது ஒரு பெரிய விஷயம். காலை தானம்மா போட்டா?
அதெல்லாம் நான் தப்பு சொல்ல மேடம்.
ஆ,
2 வருஷமா காலை மட்டும்தான் மேடம் போடுறாரு.
அட்ட பாவி. பாத்தீங்களா, இந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 17 வயசு தான் இருக்கும். ஏம்மா, நீ இன்னும் மேஜர் ஆகல? பாருங்க, மேஜர் ஆகல.
இல்லை மேடம்,
அப்படியாப்பட்ட இந்த பொண்ணோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஒரு ஒரு சோகத்தை உண்டு படுத்திருக்கான் பாத்தீங்களா ஆண்டவன்.
அது கூட பரவாயில்ல மேடம்.
இருமா, நான் பேசி முடிச்சிடறேன். பாத்தீங்களா எவ்வளவு பெரிய சோகம். இந்த மாதிரி எந்த பொண்ணுக்காவது நடக்குமா? இந்த அபலை பெண், அவன் முகத்தை பாரு, முகத்தை காட்டுமா, அவன் முகத்தை காட்டுமா பாருங்க. பார்க்க முடியல உங்களாலேயே பாருங்க. அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு பாதிக்கப்பட்டா எவ்வளவு கொடூரமா இருக்கும். நார்மலா காட்டும் போதே உங்களால பார்க்க முடியல. அவ பாதிக்கப்பட்ட முகத்தை காட்டினா எப்படி இருக்க நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவன் புருஷன் யாருன்றது நம்ம கேட்போம். சரிம்மா, உனக்கு வேற என்னென்ன பிரச்சனை?
First night madam.
என்னம்மா?
First night madam.
ஏம்மா, ஃபர்ஸ்ட் நைட்டுன்றத ஒரு முக்கியமான விஷயம், அதை போய் இவ்வளவு சைலண்டா சொல்றீமா?
அது என்னோட பர்சனல் இல்லையா மேடம்?
அது நீங்க ரெண்டு பேரும் தனியா இருந்தீங்களே வீட்டுல, அப்ப இப்ப வந்து பப்ளிக்கா டிவில எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப பர்சனல்லாம் பேசக்கூடாது. இப்ப வந்து பப்ளிக் 6.5 கோடி மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
மேடம் இப்போ 8 கோடி ஆயிடுச்சு மேடம்.
இந்த மாதிரிலாம் பேசினா தீர்ப்பு அவனுக்கு கொடுத்துருவேன், சரியா? அவனுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதனால மூடி போன உட்காரு.
சரிங்க சரிங்க மேடம்.
சரி, அப்புறம் என்ன என்ன அந்த ஃபர்ஸ்ட் நைட்ல உனக்கு என்ன பிரச்சனை?
ஃபஸ்ட் நைட் நடந்தில்லை மேடம்.
ஆமா,
ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சதுக்கப்புறம் 500 ரூபா தூக்கி என் மூஞ்சி மேலே கடாச்சிட்டு போகிறான் மேடம்.
500 ரூபாய் எடுத்து முகத்துல போட்டு போனான்.
ஆமாம் மேடம். கேட்டா பழக்க தோசை சொல்கிறேன் மேடம்.
பழக்க தோஷம். பாத்தீங்களா இந்த அபல பெண்ணை பாத்தீங்களா? அவளுக்கு வயசு 17 தான் இருக்கும். 18 வயசு கூட இன்னும் பூர்த்தி ஆகல. அப்படியாப்பட்ட பெண்ணோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பாதிப்பு பாத்தீங்களா? ஏமா 500 ரூபாய் போட்டான், அதுவும் மூஞ்சி மேலேயே போட்டான்.
ஆமாம் மேடம்.
சொல்லுமா, மூஞ்சி மேலேயே போட்டான்.
ஆமாம் மேடம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு இதை கேட்கும் போது எனக்கு. ஏன்னா வந்து ஏமா நீ வந்து ஒரு 1000 ரூபாய் கேட்க கூடாதுமா?
மேடம் நான் அந்த மாதிரி போட்டு இல்லை மேடம்.
இந்த பொண்ணோட வாழ்க்கை வந்து இப்படி சின்ன பின்னமா ஒரு சூரத்தங்கா மாதிரி சூறையாடிட்டு போயிருக்கான். அவன் யாருன்றத நாம பார்ப்போம். சரிம்மா, அடுத்து வேற என்னமா பிரச்சனை?
இன்னும் அது மட்டும் இல்லை மேடம், சிகரெட் புடிச்சிட்டு சூடு வைக்கிறான் மேடம்.
சிகரெட் பிடிச்சி சூடு.
அதுவும் வயிற்றுல தான் மேடம் வைக்கிறான்.
என்ன அநியாயம் இது? ஏங்க சூடு சூடு வச்சாங்க எங்கம்மா காட்டுமா பாப்போம். காட்டு காட்டு.
பாருங்க
என்ன அநியாயம் இது? ஏமா அதை பார்த்தா எனக்கு வந்து சிகரெட்ல வச்ச மாதிரி தெரியல, ஏதோ பெரிய சுருட்டுல வச்ச மாதிரி இருக்குமா?
மேடம், அது தொப்புள் மேடம்.
ஓ அப்படியாம்மா?
இதை பாருங்க மேடம்.
ஓ சைட்ல வச்சிருக்கா? ஆமா சைட்ல வச்சிருக்கா. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் கண்டிப்பா உன்னோட கணவரோட உன்னை சேர்த்து வச்சுக்கிறேன். பாத்தீங்களா, எல்லாரும் வந்து கிளியை பெத்து குரங்கு கிட்ட கொடுப்பாங்க. ஆனா இந்த குரங்கை பெத்து ஏதோ ஒரு கோட்டாங்கிட்ட எங்க அப்பன் கொடுத்துருக்கான். அந்த கோட்டான் யாருன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த குரங்கு வாழ்க்கையை கெடுத்துட்டு போயிருக்கான், சின்ன பின்னமாக்கியிருக்கான், சீரழிச்சிருக்கான். அவன் யாருன்னு நான் கண்டிப்பா பார்த்தே ஆகணும். ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு சொல்வதெல்லாம் உடான்ஸ்ல நம்ம மறுபடியும் சந்திப்போம். அந்த கோட்டானை பார்ப்போம்.
Cut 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 cut.
சரியா?
என்ன மேடம் ஒன்னும் சூடே பிடிக்கல?
சூடு பிடிக்கலாம், போய் அடுப்பு மேல உக்காரு. என்ன சார் பின்ன இப்ப சூடு பிடிக்குதா?
ஜிம்மன் இருக்கு, முட்டை போட்டா ஆம்லெட்டே வந்துடும் மேடம்.
அப்புறம் என்ன சார், என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை?
But I need the fight, I need the emotional fight.
Sir என்னைக்காவது நான் ஒரு நாளாவது சண்டை மூட்டி விடாம போயிருக்கேனா?
I need the fight, I need the fight.
இப்பதானே வந்து பொண்ணு தானே வந்திருக்கா, ஒன்னும் மாப்பிள்ளை வரலையே.
Okay okay okay, done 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 done.
அப்புறம் சண்டை மட்டும் மூட்டி விட அப்புறம் பாருங்க போங்க, அதுக்கும் இடையில வந்து பேசாதீங்க.
நீங்க கலக்குவீங்க.
அவ்வளவுதான், போங்க போங்க, எனக்கு சூடாச்சு போங்க. இந்த அவலை குரங்கோட வாழ்க்கையை நாசனம் பண்ண அந்த கோட்டான் யாரு அப்படிங்கிறத பாக்குறதா சொல்லியிருந்தோம். இப்ப அந்த கோட்டானை நம்ம கூப்பிடுவோம். அவர் தரப்புல அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்போம். சொல்லுமா, அந்த கோட்டான் உன் கணவர் வந்திருக்காரம்மா?
வந்திருக்கான் மேடம். உங்களுக்கு பயந்துட்டு வெளியவே நிற்கிறான் மேடம் அவன்.
ஏமா என்ன பாக்குறியாம்மா? இப்ப உன் முகத்தை பாரு, இதே கல்யாணம் பண்ணியிருக்கான், என் முகத்தை பார்த்து பயந்துட்டான். அநியமா தெரியல உனக்கு. சரி அவனை வர சொல்ல, அவனை நாக்க பொடிக்காம 4 வார்த்தை நான் கேட்கறேன் அவனை.
நான் கூப்பிட்டா அவன் வர்றதில்லை மேடம். நீங்கள் வேணா கூப்பிட்டு பாருங்க மேடம்.
நான் கூப்பிட்டா வருவானாம்மா?
மேடம்
இல்லம்மா, நிகழ்ச்சிக்கு வருவானா, வெளியே நிக்கிறேன், வர சொல்லட்டுமா? அதை கேட்கறேம்மா.
இருங்க மேடம்.
வர சொல்ல அவனை. அந்த பொருள் டைரக்டர் சார், அவரை வர சொல்லுங்க, உள்ள வர சொல்லுங்க அவரை.
ஸ்லோ மோஷனில் வராங்க பார்த்தீங்க மேடம்.
அந்த உன்னை சுத்தந்து பத்தாதுன்னு என்ன வர சுத்தி கரெக்ட் பண்ணலான்னு பாக்குறான் போல.
டேஸ்ட்டு கேட்டவன் மேடம்.
மூஞ்ச பத்தியா நல்லா திட்டாட்டு மாதிரி இது. வணக்கம்பா.
வணக்கம் மேடம்.
உங்க பேர் தான் கபாலியா?
ஆமாம் மேடம்.
கபாலி, கபாலி, நீங்க எங்கிருந்து வரீங்க?
மேடம் நான் வந்து அனகாபுத்தூர்ன்ற ஊர்லேருந்து வரேன்.
அகாபுத்தூர்.
ஆமாம் மேடம்.
ஓ சரி,
நான் ஒரு மீன் வியாபாரம் செய்கிறேன்.
மீன் வியாபாரம் பண்றீங்க.
ஆமாம். அப்போ தான் வந்து நான் பழவேற்காட்டில் பார்த்தேன்.
பழவேற்காடுல பார்த்தீங்க.
பழவேற்காட்டில் வந்து என் ஃப்ரெண்டுக்கு இவ பழக்கம்,
சரி, ஃப்ரெண்டுக்கு இவ பழக்கம்,
இவளோட ஃப்ரெண்டுக்கு எனக்கு பழக்கம்,
இவ்வளோ ஃப்ரெண்டுக்கும் உனக்கும் பழக்கம், உன் ஃப்ரெண்டுக்கும் இவளுக்கும் பழக்கம்.
எனக்கும் பழக்கம், பழக்கம் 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 பழக்கம், ரெண்டு பேருக்கும் பழக்கம். அதுக்கப்புறம் அதான் ஒரு இது பண்ண மேடம்.
சரி, ரெண்டு பேரும் முத முதல்ல எந்த இடத்துல பார்த்தீங்க?
முத முத பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் மேடம் நாங்கள் பார்த்தோம்.
எப்படி அப்புறம் பஸ்ஸில் ஏற்பட்டதுன்னு சொல்றீங்க, எப்படி
இல்லை மேடம், பஸ்ஸில் தான் அவளை பார்த்தேன். அதை நீங்கள் அவகிட்டே கேட்கலாம் மேடம்.
சொல்லுமா? என்னம்மா அவர் புதுசா சொல்றாரு, சொல்லுமா.
அதான் மேடம், அதான் மேடம், பஸ்ஸில் போயிட்டே இருக்கும்போது பின்னாடியே வந்து மேடம் இடுப்பில் கை வச்சு என் பர்ஸ் எடுத்துட்டான் மேடம்.
சரி, இடுப்புல கை வச்சு பர்ஸ் எடுத்துறானா? அது வரைக்கும் நீ என்னம்மா பண்ணிட்டு இருந்த?
அவன் பர்ஸ் தான் எடுக்கிறான்னு எனக்கு எப்படி மேடம் தெரியும்?
பாத்தீங்களா, ஒருத்தன் இடுப்புல கை வச்சு பர்ஸ் எடுக்கிறானா, அவ இடுப்பு பிடிக்கிறான்னு கூட தெரியாம ஒரு அபலை பெண். இவளுக்கு இன்னும் 18 வயசு கூட ஆகல, ஒரு 17 வயசு தான் இருக்கும். அப்படி ஒரு ஏமாந்த ஒரு பாவப்பட்ட பெண் இவ. இவளோட வாழ்க்கையை வந்து சூறையாடி இருக்காரு. ஸோ அது வந்து உண்மையா பொய்யாங்கிறது அவர் கேட்டாதான் தெரியும். சரி, ஸோ இந்த மாதிரி விஷயம் வந்து அவர் வந்து உங்ககிட்ட பண்ணியிருக்காரு. இதுதான் உங்க முதல் சந்திப்பு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. உங்க மேல இந்த கம்ப்ளைண்ட் மட்டும் இல்ல, நிறைய இருக்கு.
மேடம்
முதல் இரவு இல்ல, நான் சொல்றதை கேளுங்க
நான் சொல்றது வந்து கேளுங்க மேடம். இவன் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு மேடம். எங்கள் ஏரியாவில் வந்து பாருங்க, ஸ்டேஷனில் இவன் மேலே ஆல்ரெடி 2-3 கம்ப்ளைண்ட் இருக்கு மேடம். இவன் மேலே
கபாலி, இருமா இருமா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
பொய் சொல்கிறான் மேடம்.
ஐயோ
அதாவது இங்க பாருமா கபாலி, ஒரு பெண் மேல வந்து எத்தனை கம்ப்ளைண்ட் வேணா ஸ்டேஷன்ல இருக்கலாம், அது வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா ஒரு ஆம்பளை மேல ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் ரிவிட் அடிச்சிருவாங்க, தெரியும்ல?
சொல்லுங்க மேடம்.
தெரியும்ல?
ரிவ்யூ அடிப்பாங்க மேடம், அது தெரியும் மேடம்.
அதுதான் சட்டம் நம்ம tamil nadu ல. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க, சரியா?
சரி, நீ என்ன கேளுங்க மேடம், நான் சொல்லிட்டு போகிறேன். எது இருந்தாலும்
நீங்க வந்து முதலிரவுல அந்த பொண்ணு கூட வந்து முடிஞ்ச உடனே என்ன பண்ணிருக்கீங்க? 500 ரூபாய் எடுத்து அந்த பொண்ணு முகத்துல வீசி எரிஞ்சிருக்கீங்க. வீசி எரிஞ்சது இல்லாம அது பழக்க தோஷம்னு சொல்லியிருக்கீங்க.
மேடம். 500 நான் கொடுத்தேன் மேடம். கொடுத்து நான் இல்லைன்னு சொல்ல, நான் ஆம்பளை, நான் ஆம்பளை.
ஆம்பளையா இருந்தா 500 ரூபா கொடுப்பீங்களா?
ஆ மேடம், எவ்வளோனா கொடுப்பா, என் இஷ்டம், ஆம்பளை
ஆம்பளையா இருந்தா நீங்க 500 ரூபா கொடுப்பீங்க. ஏன் இங்க பாருங்க, என்னோட கணவர் கூட தான் ஆம்பளை, அவர்லாம் எனக்கு 2000 ரூபா கொடுக்கல.
மேடம்.
இல்லங்க, குழம்பு செலவுக்கு தான் சொல்றேன். நீங்க 500 ரூபா கொடுத்தது தப்புங்க.
குழம்பு செல்லு கொடுப்பாங்க மேடம், அதெல்லாம் வேற மேடம். நான் வந்து முதல் எனக்கு 500 கொடுத்தேன், பக்கத்து வருஷம் கொடுத்துறேன்ப்பா, ஏதோ ஒரு மைண்ட் விட்டுரு மேடம், நான் திருந்தி வாங்கணும்னு நினைச்சேன், கொடுத்தேன். ஆனா என்ன பண்ணா இவ கொடுத்த வாங்கி வச்சு மேடம் கம்முன்னு கேட்டா எனக்கு பழக்க தோசைன்றா மேடம்.
என்ன பண்ணா? ஏமா
எப்படி மேடம் ஏற்ற முடியும்? உங்க கையில வந்து ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறேன், 500 ரூபாய் கொடுக்குறேன், உடனே என்ன மேடம் பண்ணுவீங்க?
செருப்பால் அடிப்பேன்.
பாருங்க மேடம், இதான் மேடம் tamil nadu பெண்ணு மேடம்.
3000 ரூபா கொடு. பின்ன என்ன 1000 ரூபா சீப்பா சொன்னா எனக்கு பேமெண்ட் எவ்வளவு தெரியுமா? இங்க ஒரு எபிசோடுக்கு 5000 ரூபா எனக்கு பேமெண்ட். எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. ஜோக்ஸ் அப்பார்ட், நீங்க வந்து இந்த பொண்ணோட வாழ்க்கையை வந்து சூறையாடி இருக்கீங்க. ஏமா நீ ஏமா கொடுத்தோன்னே வாங்கின?
நானும் குழம்பு செலவுன்னு நினச்சி வாங்கினேன் மேடம். அவன்
மேடம் எல்லாமே குழம்பு சொல்லு குழம்பு சொல்லுன்னா எப்படி மேடம் இது?
ஏன்டா இப்படி போய் சொல்ற? நான் கூட எங்கெல்லாம் வந்தேன்டா.
ஏ சிக் நடிக்காத போ, உன்னை பத்தி தெரியாது எனக்கு. நான் இருக்கும்போது உன்னை போன் பேசுவேன், தெரியாது எனக்கு.
அது எங்க அப்பாடா.
இப்ப நீங்க பண்ணது வந்து சரியா? அது சொல்லுங்க.
என்ன சொன்னதான் மேடம் தெரியும்.
அவ காலை வந்து நீங்க வந்து முதலிரவுல காலை போட்டதா சொல்றா, தினமும்
காலை போடல மேடம்,
நான் போட்டா போட்டா மேடம்,
காலை போட்டதா சொல்றா.
போடல மேடம், மேடம் நான் போடல மேடம்,
போட்டா மேடம்,
இங்க பாருங்க, அவ போட்டான்றா நீங்க போடலன்றீங்க.
போட்டேன் மேடம், போட்டேன்.
ஒத்துக்கிட்டா.
ஆனா ஆனா அவன் மேல கிடையாது, அவன் தங்கச்சி மேல போட்டேன்.
பாத்தீங்களா மேடம், இப்படிதான் மேடம் பக்கத்து வீட்டுக்காரு எதிர் வீட்டுக்காரன் என்ன
ஆமா மேடம், இவன் எங்க அண்ணன் மேல போறான்னா அவன் தங்கச்சி மேல தான் போடணும், வேற என்ன மேடம் பண்ண முடியும்?
போய் பேசுறான் மேடம்.
பாத்தீங்களா? இந்த மாதிரி துப்பு கெட்ட வெக்கங்கிட்ட குடும்பத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
சரி மேடம், மேடம் ஒரு நிமிஷம் மேடம், இங்க வருங்க மேடம்.
நம்ம நிகழ்ச்சியில வந்து எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஸ்பெஷாலிட்டி தான், ஒரு இதுதான் ஸ்பெஷாலிட்டி.
மேடம் நீங்க எப்பவுமே வந்து நானும் பார்த்துட்டு உங்க நிகழ்ச்சியை எப்பவுமே பொண்ணுக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்றீங்க, ஆம்பளைங்க வந்து சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. நான் உங்க நிகழ்ச்சி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன்.
கபாலி கபாலி நீங்க அப்படி பேசாதீங்க. எங்க நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும்
நீங்க சமாளிக்காதீங்க மேடம். ஒரு நிமிஷம் இருங்க மேடம். முதல்வர் அன்னைக்கு வந்து என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணா?
ஓடி வந்து என் நெஞ்சு மேல நின்னா மேடம், தெரியுமா உங்களுக்கு? ஏதோ நான் செத்து போய் என்ன மேடம் பண்ண முடியும்?
ஏமா ஏன் ஏமா ஏன் நெஞ்சு மேல நின்ன?
மேடம் அது அப்படி இல்லை மேடம். எங்க அப்பா அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புருஷன் நெஞ்சு மேல நிக்கணும்னு சொல்லியிருக்காங்க மேடம்.
அதுக்காக நீ நெஞ்சு மேல நிப்பியா?
அப்படிதான் மேடம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
நான்லாம் வந்து என் கணவரோட நெஞ்சு மேல நின்னுக்கலாம்.
மேடம்.
இல்லப்பா, வயிற்றுல நின்னு சொல்ல வந்தேன்.
எங்க நினைக்கிறேன் மேடம், நெஞ்சில நிக்கணும், அதனால வந்து ஏறி வந்து நெஞ்சில குதிக்கிறா மேடம் இவா.
நீ தப்பு இல்லையா? ஏமா
எனக்கு அப்படி சொல்லி தரல மேடம், இப்படிதான் மேடம் சொல்லி தந்தாங்க.
நான் குடும்பம் உங்க குடும்பம் என்ன சொல்லி கொடுப்பா உங்க குடும்பம்?
நீ சொல்லி கொடுத்தது ஏத்தாம ஒழுங்கா பேசுற. நீங்க பாரு கபாலி கபாலி நீங்க பேச, நீங்க வந்து காலம் பூரா கஞ்சி ஊத்துறேன்னு சொல்லி அவளை வந்து ஏமாத்திருக்கீங்க. கஞ்சி ஊத்துறேன் நான் உனக்கு காலம் பூரா கஞ்சி ஊத்துறேன் அப்படின்னு சொல்லி அவளை ஏமாத்தி அந்த பொண்ணு உங்க வலையில விழ வச்சிருக்கீங்க.
அதை கேளுங்க மேடம். ஆமா மேடம் சொல்றா
அது நீங்க இது வரைக்கும் வந்து ஒரு தடவை கூட நீங்க கஞ்சி ஊத்தல.
அப்படிலாம் இல்லை மேடம், நான் வந்து காலம் ஃபுல்லாக வச்சு கஞ்சி ஊத்துறேன்னு சொன்னேன் தான். கல்யாணம் அன்னைக்கு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சொந்தக்கார வச்சு சொன்னேன். ஆனா காலம் ஃபுல்லாக வச்சு கஞ்சி ஊத்தி தான் மேடம் இருக்கேன்.
மேடம், வெறும் கஞ்சி மட்டும் தான் மேடம் ஊத்துறான், சாப்பாடை கண்ணில் காட்ட மாட்டேறான் மேடம்.
பழுது மேடம். நான் என்ன பிரியாணி போட்டு குடும்பத்தை காப்பாத்துறேன், பீஸா கீசா வாங்கி காப்பாத்துறேன்.
இல்ல இது உங்களுக்கு இல்ல உங்களுக்கே நியாயமா இது?
நான் சொல்றேன் மேடம், நான் ஒன்று சொல்றேன், என்ன பேச விடுங்க
இந்த காலத்துல எந்த பொண்ணுங்க கஞ்சி குடிக்குதுங்க? எல்லாம் பீஸா பர்கரு சீஸ் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுதுங்க.
மேடம். நான்
நீங்க இந்த காலத்துல இன்னும் கஞ்சியை நீங்க ஊத்துற கஞ்சி அவ புடவை வேணா துவைக்கலாமே தவிர வாழ்க்கைக்கு ஒத்துப்பட்டு வராதுங்க. வயிறு வயிறு நிரம்பணுங்க.
மேடம்
அந்த கஞ்சியை குடிச்சு ஒரு மனுஷன் உயிரோட இருப்பானா? அந்த பொண்ணு வாழ்க்கை நீங்க வந்து சின்ன பின்னமாக்கி இருக்கீங்க.
மேடம் நான்
கேளுங்க மேடம் நல்லா.
ஏற்கனவே சின்ன பணமாக தான் இருக்கு முடிஞ்சதுக்கு. நான் என்ன மேடம் சின்ன
நீங்க மட்டும் எப்படி இருக்கீங்க? ஒரு பொண்ணை வந்து நீங்க வந்து அவ்வளவு அலட்சியப்படுத்தக்கூடாது.
எனக்கு ஒன்றும் இல்லை மேடம். இப்படி ஒன் சைடா பேசினா நான் இங்கே பேசணும் அவசியமே இல்லை மேடம்.
ஒன் சைடா பேசணும் இல்லைங்க. உட்காருங்க, எங்க எழுந்து போறீங்க? ஒன் சைடா நாங்க ஏன் பேசணும்? நாங்க நியாயத்தை பேசுவோம் என்னைக்குமே. இப்ப இவ்வளவு வந்து அவனும் சொல்றான் நீயும் சொல்ற, இந்த விஷயம் யாருக்கு தெரியுன்ற ஒரு சாட்சியம் கிடையாது.
எங்க அண்ணனுக்கு தெரியும் மேடம், அவர் நீங்க வர சொல்லுங்க மேடம்.
உங்க அண்ணனுக்கு தெரியுமா? அவர் வந்திருக்காரா?
ஆமா மேடம், எல்லாமே தெரியும் மேடம், அவர் கூப்பிடுங்க மேடம்.
வந்திருக்காரா?
வந்திருக்கார் மேடம்.
வர சொல்லு, வர சொல்லு, உங்க அண்ணனை வர சொல்லு,
அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே.
வர சொல்லுங்க சார். அந்த அவங்க அண்ணனை வர சொல்லுங்க. வணக்கங்க. நீங்க தான் நம்ம, உன் பேர் என்னம்மா சொன்ன?
என் பேர் ஷில்பா சக்தி மேடம்.
ஷில்பா செட்டி. ஷில்பா, நீங்க இந்த பேர் தெரிஞ்சுதான் வச்சீங்களா இவளுக்கு?
ஆமாம் மேடம். சின்ன வயசில் ஆசைப்பட்டாங்க எல்லாரும். சரி, அந்த பேர் வைக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த பேர் வச்சோம்.
உங்க பேர் என்ன? அமீர் கானா?
இல்லை மேடம், என் பேர் இல்லை மேடம், என் பேர் ராஜஸ்தான்.
சல்மான் கானா? ராஜஸ்தான். பரவாயில்ல, ரொம்ப அற்புதமான பேர். சரி, உங்களோட தங்கையோட வாழ்க்கை வந்து இப்படி இவரால் சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ஆமாம் மேடம்,
ஸோ இதுக்கெல்லாம் உங்க தங்கச்சியை வந்து நீங்க என்ன சொல்லி, உங்க தங்கச்சிக்கு நீங்க அட்வைஸ் பண்ண சொல்ல விரும்புறீங்களா, இல்ல இவர் மேல தப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சொல்றதை பார்த்தா இவர் வந்து இவங்க மேல தப்பு இருக்குன்னு சொல்றாரு, இவ வந்து இவர் மேல தப்பு இருக்குன்னு சொல்றா. ஏன்னா சாட்சி இல்லாம நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதை கேட்டதுக்கு தான் இப்போ வந்து உங்களை வந்து கூப்பிட்டுருக்கா. சரி, இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
எனக்கு எல்லாமே தெரியும் மேடம்.
எல்லாமே தெரியுமா?
நான் வேலை விட்டு வரும்போது ரெண்டு பேர் ஃபோனில் பேசிப்பாங்க, அதையும் பார்த்தேன்.
என்ன என்ன? சரி
ஃபோனில் நல்லா கொஞ்சி பேசுவாங்க, அதையும் பார்ப்பேன்.
சரி
அதுக்கப்புறம் பைக்கில் ஒன்றா போவாங்க, பீச்சு சினிமா அப்படி போவாங்க, அதையும் பார்ப்பேன்.
சரி,
ஒரு நாள் என் தங்கச்சி தனியாக வீட்டுக்குள்ளே போகும்போது இவனும் கூட உள்ளே போனான், அதையும் பார்த்தேன்.
இதெல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தேன். வெக்கமா இல்ல? ஒரு தங்கச்சி கூட்டு ரூமுக்குள்ள போயிருக்கேன், இதை பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்றீங்களா, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
மேடம் இவன் யாருன்னே தெரியாது மேடம், சும்மா சொல்றான் மேடம்.
மேடம் இவன் போய் சொல்கிறான், ஏய் என்னை யாருன்னு தெரியாது உனக்கு?
ஏய் உன்னை யாருன்னு தெரியாது, யாரும் தெரியாது. ஏய் யாரும் தெரியாது. மேடம் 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 கேட்க மாட்டீங்களா? மேடம் என்ன மேடம் இதெல்லாம்? உன் நம்பிக்கையே உனக்கு. ஏய் மேடம்
ஹலோ சார், நான் சொன்ன மாதிரியே சண்டை ஆயிடுச்சு சார். நீங்க பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னா டிஆர்பி இந்த தடவை நல்லா வரும், நீங்க கவலைப்படாதீங்க. டிஆர்பி எகுறோம். ஆமா, ஐயோ பேமெண்ட் நீங்க ஏத்தி கொடுத்துருங்க சார். சார் நீங்க ஆமா ஆமா சார், ஆனா பேமெண்ட் மட்டும் கொஞ்சம் பாருங்க இந்த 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 வாரம், சரிங்களா?
அடிங்க பாரு
நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க கவலையே, நீங்க வந்து இந்த டிஆர்பி மட்டும் இந்த வாரம் வரலன்னா அப்ப என்ன கேளுங்க.
ஏய் அச்சிரார பாத்துறே.
ஏங்க ஏங்க நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
என்ன நிறுத்துங்க?
என்ன என்ன பிரச்சனை? ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
நான் என்ன பிரச்சனை? அடிக்க கம்மனு இப்போ நிறுத்துக்கன்றே
இந்த இடத்துல இப்படி பண்ணாதீங்க. ஹலோ, நீங்க அவங்க தம்பி அவங்க அண்ணன் தானே, ஏன் இந்த மாதிரி அன்வான்டா நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
எனக்கு தெரியாதுன்றா மேடம்.
இல்ல இல்ல, நீங்க வெளியே போங்க, நான் பாத்துறேன்.
அடிச்சது தப்பே இல்லை மேடம், இவனெல்லாம் அடிச்சு சாவடிக்கணும் மேடம்.
எதுக்கு நாங்க இருக்கோம்? இல்ல நாங்க எதுக்கு இருக்கோம்? நாங்க உங்களுக்கு சமாதானம் பண்ண தான் நாங்க இங்க கூப்பிட்டு இருக்கோம். நீங்க சண்டை போறதுக்கு நாங்க கூப்பிட்டோம். போங்க வெளியே, வெளியே போங்க, நான் கூப்பிட போங்க போங்க.
மேடம். இதெல்லாம் வந்து சரியில்லை மேடம்.
என்ன சரியில்லை? நீ அந்த பெண்ணோட வாழ்க்கைய வந்து நீ
கூப்பிட்டு வச்சு நீங்க வேணுட்டு உங்க ரேட்டிங் வரணும்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டு வச்சு அடி வருவீங்க. ஏன் அடிக்கும் போதே உங்களால இத்தனை கேமராமேன் இருக்காங்க, இவங்களாம் மற தெரியாதா?
இவங்களா மறக்க தெரியும்.
இருங்க மேடம், நான் பார்த்துதான் இருக்கேன். இத்தனை கேமராமேன் இருக்காங்க, உங்க ஸ்டாஃப் எவ்வளவு பேர் இருக்காங்க, இவங்களாம் வந்து அடிக்கும் போது மற தெரியாதா? அடி வாங்கிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு தான் சண்டே வேணும்னு மூட்டி விட்டு வேடிக்கை பாக்குறீங்க.
இன்னைக்கு வந்து நீங்க வந்து உங்க பிரச்சனை, நீங்க இங்க வந்தது காரணம் என்ன?
வந்திருக்கேன் மேடம், வந்திருக்கேன் தான் வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்களா? வந்திருக்கீங்களா?
நீங்க அடிப்பீங்கன்னு சொன்னீங்களா ஃபர்ஸ்ட்? ஆ
மச்சான் தானே உன்னை அடிச்சா?
மேடம், என் மச்சான் கிடையாது.
சேனல்ல இருக்கிற யாரும் உங்களை அடிக்கலையே.
இல்ல இல்ல, மடக்கலாமே மடக்கலாமே. நீங்க
எதுக்கு உன் மாமா மச்சவங்களும் 1000 இருக்கும், அதை நாங்க எப்படி வந்து பண்ண முடியும், மடக்க முடியும்?
உங்க உங்க டிஆர்பி ரேட்டுக்காக என்ன அடிக்கிறது தப்பு மேடம்.
உங்க பொண்டாட்டியை கேளுங்க, உங்க பொண்டாட்டியை கேளுங்க.
நீங்க வேணுட்டே போன் பேசுறீங்க, நீங்க வேணுட்டே போன் பேசுறீங்க. ஏய் வாய் மூடு, இவ்வளவுதான்.
இவன் மேடம் என்ன வீட்டுல அடிக்கிறான், சூடு வைக்கிறேன் மேடம். அதை பத்தி கேட்டீங்களா மேடம் நீங்க?
மேடம் இவனா அடிச்சு சாவடிங்க மேடம். இவ்வளோ பண்ணிட்டு என் கூட வாழ்வாளா? நீங்க பஞ்சாயத்து பண்ணி அனுப்பிச்சிருங்க, இவ்வளவு சேர்த்து பண்ண எங்க வீட்டுல.
ஏன் ஏன்?
காலம் ஃபுல்லா நீ என் கூட இருக்க போற, இவதான் இருப்பா.
ஆ சரி
இப்படி பண்ணிட்டு மறுபடியும் இவ்வளவு சேர்த்து பண்ணா எந்த எந்த மூஞ்சி வச்சு சேர்த்து போங்களா?
டேய் நான் உன் காலில் கூட விழுடா, என்ன தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கடா ப்ளீஸ்.
ஏய் கலரு, ஏய் சிக்பா,
நான் உன் கூட எங்கெல்லாம் வந்தேடா, ஏ மகாபலிபுரம் தான் கூட்டிட்டு போனேடா.
உன்னெல்லாம் யாரும் தெரியாது எனக்கு.
செக்யூரிட்டி நம்பர் கூட நான் வச்சிருக்கேன்டா.
ஆமா, நீ ரெகுலரா போறது இடம், செக்யூரிட்டி நம்பர் எல்லா நம்பரும் வச்சிருப்ப.
எப்படி பேசுற பாருங்க மேடம்.
கபாலி, அப்படி பேசாதீங்க.
என்ன அப்படி பேசாதீங்க?
அவங்க ரெகுலரா போற இடம்ன்றது இல்ல, நான் ரெகுலரா போறது செங்கல்பட்டுக்கு.
அப்ப நீ ரெகுலரா போற இடம் அப்படி பேசுடா. அப்ப உங்க ஆயா ரெகுலரா போற பேசுடா.
இல்ல, நீங்க எப்படி அப்படி பேசலாம்? மகாபலிபுரம்னு நீங்க சொல்லலாம்.
வேற எப்படி கோலம் சொல்லிட்டா? என்ன
ஏமா கோவலமாமா
நீ வேற மேம், நான் இல்லை
கோவப்படுறா பாத்தீங்களா? ஒரு பத்தினி பெண் வந்து இந்த மாதிரிலாம் பேசினா கோவப்படுவா.
பத்தினி இல்லை மேடம், எங்க பத்தினி வந்த மாதிரி பாரு மேடம், மூஞ்ச பார்த்தா. இவ்வளவு எப்படி மேடம் வாழ முடியும்?
சரி ஓகே, நீங்க அதெல்லாம் பேசாதீங்க. இப்ப அந்த பொண்ணோட வாழ்க்கைக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
ஒரு பதிலும் சொல்ல முடியாது மேடம்.
ஏன்
அவ எனக்கு யாருன்னு தெரியாது.
யாருன்னு தெரியாதா?
ஆமா மேடம்,
திரும்ப அவன் மச்சான கூடுவா?
நீங்க யாருன்னா கூடுங்க, எங்க மச்சான் நான் கூட தெரியும் மேடம்.
மேடம். நான் உங்க காலில் கூட விட மேடம், உனக்கு சேர்த்து வைங்க மேடம் ப்ளீஸ் மேடம்.
நீ கவலைப்படாத, நீ கவலைப்படாதம்மா, நீ கவலைப்படாத.
நடிப்பா மேடம், இப்பதான் நடிப்பா மேடம்.
சொல்லுங்க கபாலி, இப்ப இந்த பொண்ணுக்கு என்ன வழி சொல்ல போறீங்க?
எந்த வழியும் சொல்ல முடியாது மேடம். ஸ்ட்ரெயிட்டா ஒரு வழி இருக்கு. நம்ம சேனல்ல இருந்து இறங்கி போக சொல்லுங்க, பஸ் பிடிச்சி எங்கன்னா போக சொல்லுங்க.
டேய் என்னடா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை இப்படி அனாவசியமா சூறையாடிட்டு நீ பாட்டு ஈஸியா பேசிட்டு இருக்க? நானும் எவ்வளவு நேரம் தான் பொறுமையா இருக்கிறது? ஒழுங்கா அந்த பொண்ணுக்கு வாழ்க்கைக்கு ஏதாவது பதில் சொல்றான்.
அதெல்லாம் சொல்ல முடியாது மேடம். எனக்கு பிடிக்கலன்றா அப்புறம் மறுபடியும் மறுபடியும் வாழ வாழணும் எப்படி மேடம் வாழ்வாங்க?
பிடிக்கலன்னா நீங்க இடத்துல போயிட்டு போயிட முடியுமா? 6 கோடி மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, புரியுதா?
பார்க்கட்டும் பார்க்கட்டும்,
மேடம் மேடம் 8 கோடி மேடம், திருப்பி திருப்பி 6 கோடி 6 கோடி.
ஸ்டேஷன்ல உட்கார வச்சு உன்னை உரிச்சிருவேன் சொல்லிட்டேன். நீ அவன் கூட சேர்ந்து வாழ்ற மாதிரி எனக்கு தெரியலடி. இங்க பாரு சொல்லிட்டா, ஒழுங்கா அவனோட அந்த பொண்ணோட வாழ்க்கைய வந்து ஒழுங்கா அவ கூட சேர்ந்து வாழ்.
சேர்ந்தா வாழ முடியாது மேடம். எனக்கு பிடிக்கல மேடம், யாருன்னு தெரியாது எனக்கு, இவக்குள்ள வாழ முடியாது.
டேய்
நீ
டேய் திருப்பி திருப்பி
இங்க
சொல்றதுனால தான்.
ஏன்டா நீ பேசுற?
பாரு மிஸ்டர் கபாலி, டேய் நீ சொல்றதுக்கெல்லாம் உன்னை விட முடியாது.
ஏய் ஆ
அவ கூட நீ சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும், சரியா?
அதான் முடியாது மேடம், என்னால் முடியாது.
இல்லைன்னா நீ ஸ்டேஷன்ல கம்பி என்ன வேண்டியிருக்கும், கம்பி என்ன வேண்டியிருக்கும்.
கம்பி என்ன என்ன ஸ்டேஷன்ல எப்படி நீங்க தூக்கு நிறுத்துங்க என்ன?
ஆ நான் நிறுத்துவையா?
ஆ
நான் பிரஸ்.
எது ஒன்றா இருங்க, ப்ளஸ்ஸாக இருங்க மைனஸாக இருங்க, அப்படி கவலை கிடையாது மேடம்.
ஏய் பிளஸ் இல்ல பிரஸ், புரியுதா?
இருக்கட்டும். அதுக்காக ஸ்டேஷன் கிடையாதுல, டிபார்ட்மெண்ட் போலீஸா நீங்க?
ஜனங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க.
போலீஸா நீங்க?
போலீஸ் கூப்பிட்டுமா? போலீஸ் கூப்பிட்டுமா?
போலீஸ் இல்ல கூப்பிடுங்க, உங்களை பிடிச்சி மிதித்து அடிக்க போறாங்க.
இப்பவே கூப்பிட்டுமா?
உங்களை தான் நாங்க பண்ற வேலை நீங்க பண்றீங்க, உங்களை தான் அடிக்க போறானுங்க
கூப்பிட்டுமா? அவளை நீ தனியா விட்டு போனா மட்டும் அவ வாழ முடியாது மட்டும், புரியுதா? அவளை கூட்டுமே நான் தொழில சேர்த்து விடுவேன்.
மேடம்.
என்ன என்ன காய்கறி கடை, தையல் மிஷின் கடை, அந்த மாதிரி எதனா வச்சு கொடுப்பேன், புரியுதா?
அதான் ஊரே காய் துப்புது உன்னதான்.
இந்த
நல்லா தொழில் அமைச்சு கொடுப்ப நீ.
மாதிரி 40 பெண்களோட வாழ்க்கையை நான் என்னால பிரகாசப்பட்டிருக்காங்க, அது முதல்ல தெரிஞ்சுக்க.
ரொம்ப பிரகாசம் பட்டிருக்காங்க, வெளிச்சமா இருக்கிறாங்க எல்லாம்.
ஏய் நீ அதை அன்வான்ட் டாக்லாம் வேணாம். அவன் பொண்ணு கூட சேர்ந்து வாழ முடியுமா முடியாதா?
என்னால முடியாது மேடம், அவ்வளோ யாரும் தெரியாதுன்றேன்.
ஏய் என்ன இவன் பாத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க எதுவும் கேட்க மாட்டீங்க. வாங்க கேமராமேன் வாங்க, கிளம்பி வாங்க.
என்ன கிளம்பியாங்க? ஆனா கிளம்பி வந்து அடிக்க வச்சிருக்கா?
இவனை கூட ஸ்டேஷன் போன் பண்ணுங்க, இவனை தூக்குங்க.
ஆ வெக்கமா இல்ல உனக்கு? ஏய் பாத்தியா? ஆ குடும்ப சண்டையை வீட்டிலே வச்சுருக்கலாம்.
மாமா, இவதான்.
கூட்டு வந்து இங்கே அசிங்கம் பத்திட்டா எல்லாரும் பார்ப்பாங்க. இப்போ தெரியல டிவியில்.
அப்படி சொல்லிட்டா விட முடியாது. அம்மா நீ கவலைப்படாதம்மா, உனக்கு வந்து எத்தனை அட்வொகேட் வேணும்? ரெண்டு பேரும் நான் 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 உனக்கு வந்து டைவர்ஸ் வாங்கி தரேன், நீ கவலைப்படாத.
உனக்கு நிறைய பேர் தெரியும் அட்வொகேட்டா.
அடி பாவி, உன்னை சேர்த்து வைக்க வர சொன்னா பிரிச்சு வைக்கிறியா நீ?
நீ கவலைப்படாதம்மா, நான் பாத்துக்கிறேம்மா உன்னோட வாழ்க்கை. நான்
மாமா என்ன மன்னிச்சிரு மாமா, எல்லாம் இவளால் தான் மாமா.
நல்லதா இப்போ புரிஞ்சுங்க.
இல்லம்மா, நான் உனக்காக தான் பேசுறேன்.
புரிஞ்சுக்கணும் மாமா, என்ன மன்னிச்சிரு மாமா.
இங்க பாரு, இங்க பாருமா,
என்ன மனுஷனா அப்ப அவளை அடி, அப்பதான் உன்னை மன்னிப்பேன். அடிக்கிறியா?
இங்க பாருமா, நான் சொல்றதை கேளு, அவசரப்படாத.
ஆச்சு கேஸ் வாங்கிக்கிற நீ. அவ போ, அடி போ, போ அடி போ, அடி போ.
இங்க பாரு, அவங்க கூட நம்பி போவாத, அவங்க நம்பி போவாத, அவங்க உன்னை நத்தாட்டுல விட்டுருவாமா. நான் சொல்றதை கேளுமா, நான் சொல்றதை கேளு.
டா குடும்ப சண்டைன்னு வந்து
இங்க பாரு, நான் சொல்றதை கேளு. ஐயோ ஐயோ, ஏன் தப்பு இல்லைங்க, அது ஏன் தப்பு இல்ல.
என்ன ஊன் தப்பு இல்ல, என்ன ஊன் தப்பு இல்ல?
டிவியோட டிஆர்பி ரேட்டிங் ஏறணும்னு அப்படின்னு சொல்ல சொன்னாங்க.
சின்ன டிஆர்பி எங்க டிஆர்பி இறக்கிறீங்களா?
ஐயோ ஐயோ, நான் தெரியாம மாட்டேங்க, இனிமேல் இந்த நிகழ்ச்சிக்கு வர மாட்டேங்க, என்ன விட்டுருங்க.
அறிவு இல்லை உனக்கு. பொம்பளையாடா நீ. நீ ஒரு பொண்ணை பெக்கல, பொண்ணை பெக்கல. நாய நாய பையனா அவன் பையன் கூட இருந்தது அசிங்கமா இல்லை உனக்கு?
இல்லைங்க, எனக்கு பையங்க, ரெண்டு பையன். ஆமாங்க. ஐயோ தெரியாம சொல்ல தெரியாம மாட்டேங்க, இனிமே இந்த நிகழ்ச்சி பக்கம் வர மாட்டேங்க,
அசிங்கமா உனக்கு எதுக்கு நீ கீழே?
அடி மாமா நல்லா அவனை.
விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, வரமாட்டேன் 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 வரமாட்டேன், ஏமா வரமாட்டேன், விட்டுமா, விட்டுமா, ஏமா ஏமா வேணாமா வேணாமா வேணாமா
இவன் சாவாடு நல்லா அடி. நீ என்ன மட்டும் அடிக்க விடுற? நாளைக்கு இன்னொரு சேனல் கூட போய் நிறுத்தி என்ன கேஸ் எடுப்பானுங்க. அடி நல்லா அடி, அடி சாவாடி.
இந்த வாய் தான் எல்லாரும் பிரிக்கிறது.
வேணாமா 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 வேணாமா, ஏமா ஏமா வேணாமா, விட்டுமா, வேணாமா, விட்டுருவா, வேணாம், விட்டுருவா, வேணாம், விட்டுமா, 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 வேணாமா, போனா போதுமா போதுமா போதுமா, வேணாமா.
அந்த கட்டை எடுத்த கேமராமேன் அடிக்கிறேன். அவனுங்க பார்த்துனே பானுங்க, மடக்க மாட்டானுங்க. டிஆர்பி எடுக்க இவனும் இப்படிதான் பண்ணுவானுங்க. இந்த கேமராமேன் இப்படிதான் இருப்பானுங்க. அடி அடுத்த தடவை இந்த கேமராமேனு உன்னை எல்லாரும் ஆள் வச்சு தூக்குறேன் பாரு.
இல்லை சார், இல்லை சார், இனிமேல் நான் வரமாட்டேன் சார்.
ஏன் உன் மேல தப்பு இருக்கு, கேமரா மேல தப்பு இருக்கு.
சரி சார், ஆமாம் சார், ஆமாம் சார், எனக்கே மடக்க மாட்டாங்களே சார் வந்து.
அடி முதல் அவனுக்கு மடக்கலாம்ல, சும்மா முடிச்சோன்னு வந்து அடி மடுப்பானுங்க.
வேணாம் சார், வேணாம் சார், அவனுக்கு அதுக்காக தான் கம்முனுக்குறான், எனக்கு தெரியுது சார்.
அதுதான் அவனுக்கு இதுவும் டிஆர்பி ஏறும். அதுதான் இதுவும் கம்முனுக்குறானுங்க. ஆமா லைவா இருக்கணும்ல, அதுதான் தெரியுதா?
நான் இனிமேல் இந்த ஷோ பக்கமாக வர மாட்டேன் சார், விட்டுருங்க சார்.
இனிமே ப்ரோக்ராம் நடத்துவே நீ.
நடத்த மாட்டேமா, நடத்த மாட்டேமா,
இந்த ஏரியால உன்னை பார்க்க கூடாது,
நடத்த மாட்டல.
வரமாட்டேமா, வரமா.
போயிடணும் போ.
வேற ஏதாச்சும் நியூஸ் கீயூஸ் வாசிட்டு அப்படியே போயிடுங்க.
சரிம்மா, சரிம்மா, சரிம்மா,
இல்லை பட்டிமன்றம் ஏதாச்சும் உனக்கு அது போயிடு. இன்னொரு தடவை இங்க உக்காந்தா காது பிஞ்சிரும்.
சரிம்மா, சரிம்மா, சரிம்மா.
போ போ, கொடை ஒரு கட்டு போ, ஓடு.
என்ன வியூவர்ஸ், பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா? இந்த வாரம் பெப்பர்ஸ் டிவியில் dougle.comல சொல்வதெல்லாம் உடான்ஸ்னு ஒரு ஷோ பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி அடுத்த வாரமும் உங்களுக்காக
ஏய் போதும். என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணிருப்பீங்க. வாரம் வாரம் ஒரு வித்தியாசமான கான்செப்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்களும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னும் அடுத்த வாரம் இதே ஐடியா சூப்பரான ஒரு வித்தியாசமான கான்செப்டோட வரோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க சிக்க.
நான் உங்க மொக்க, சிரிப்புக்கு நாங்க தான் கேரண்டி.
லைஃபுக்கு இல்ல வாரண்டி.
பாய்.
பாய்.